pithalai vilakku புதுசு போல் மாறணுமா? மஞ்சள் கூட இதை மட்டும் சேர்த்து பாருங்க. இனி pithalai vilakku கை வலிக்காமல் நிமிஷத்தில் பளபளன்னு புதுசாக மாற்றலாம். புளியோ பீத்தாம்பரி பவுடரோ வினிகரோ பேக்கிங் சோடா எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க ஒரு சில பொருட்கள் வச்சு நம்ம வீட்டில் இருக்க pithalai பூஜை சாமான்களை ரொம்ப சுலபமான முறையில் எப்படி விளக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது காமாட்சி அம்மன் விளக்கு தான் எடுத்திருக்கேன். விளக்கில் திரிய சரியான நேரத்தில் நம்ம குளிர வைக்கலைன்னா இந்த மாதிரி எரிஞ்சு போயிடும். அப்படி தாங்க எனக்கு ஒரு நாள் இன்சிடெண்ட் ஆயிடுச்சு. இதனால இந்த விளக்கு ரொம்பவே விடாப்பிடியான அழுக்காக பிசு பிசுன்னு இருக்குது. இதை நம்ம ரொம்ப ஈஸியான முறையில் க்ளீன் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் இருக்க pithalai பாத்திரங்கள், pithalai பூஜை பொருட்கள் எதுவாக இருந்தாலும் க்ளீன் பண்ணலாம். கை வலிக்காது, கை நோகாது. ரொம்ப குயிக்கான டைமில் விளக்கை நம்ம புதுசு போல் மாற்றலாம். முதல்ல இந்த விளக்கில் இருக்க அந்த எண்ணெய் பிசு பிசுப்பை தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. அதில் இருக்க மஞ்சள் குங்குமத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இதுக்கு நமக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான். சில பேருக்கு பீத்தாம்பரி பவுடர், வினிகர் எல்லாம் அலர்ஜி ஏற்படுத்தும். அப்படி உங்களுக்கு அலர்ஜி இஷ்யூ இருக்குன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கைகளுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. இப்போ நான் எடுத்திருக்கிறது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் தாங்க. மஞ்சத்தூள் சேர்க்கும்போது நம்மளோட விளக்குக்கு ஒரு விதமான பளபளப்பு தன்மை கிடைக்குங்க. pithalai மட்டும் இல்லைங்க, தங்கத்தில் கூட நம்ம இது போல் மஞ்சள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுவோம். இதனால அந்த பொருட்கள் நமக்கு பளபளன்னு புதுசு போல் தெரியும். அடுத்தது மஞ்சள் கூட நான் சேர்த்துருக்கிறது சீயக்காய் தூளுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த சீயக்காய் வச்சுருக்கீங்கனாலும் எடுத்துக்கலாம். அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து எடுத்துருக்கிறது ரொம்ப முக்கியமான பொருள். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது என்னென்னா இட்லி மாவு, தோசை மாவு. இதில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிற மாவு ஒரு அரை நாள் ஃபுல்லாக வெளியில், அதாவது ஃப்ரிட்ஜை விட்டு வெளியில் வச்சு நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. அந்த புளிச்சு போன மாவு தான் சூப்பராக நமக்கு வேலை செஞ்சு கொடுக்கும். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தோசை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாவு கூட கொஞ்சமாக உப்புத்தூளையும் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு மாவு இதெல்லாம் சேரும்போது நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை நமக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க, நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அது போல் இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட சூப்பரான க்ளீனிங் லிக்விட் ரெடிங்க. பீத்தாம்பரி பவுடர், சபீனா, புளி அப்படின்னு எதுவுமே இல்லாமல் சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த லிக்விடை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது உங்களோட கஷ்டமான கை வலிக்க செய்கிற வேலையை ரொம்ப சுலபமாக மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க pithalai சாமான் மேலே இது போல் அப்ளை பண்ணிக்கலாம். pithalai vilakku, pithalai குடம், pithalai பொருட்கள்னு நீங்கள் எதெல்லாம் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்துலேயும் இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். pithalai மட்டும் இல்லைங்க, காப்பர் பொருட்கள் மேலே கூட இந்த பேஸ்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க.
இப்போ நான் இது போல் நல்லா கோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த விளக்கு ரொம்ப கறி பிடிச்சி இருக்கிறதுனால ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அந்த மஞ்சள் பேஸ்ட்டில் இந்த விளக்கு ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் விட்டுட்டு நார்மலாக நீங்கள் எந்த ஸ்க்ரப்பு வச்சு தேய்ப்பீங்களோ அது போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, அக்கா விளக்கு தேய்க்கும் போது பளிச்சுன்னு இருக்குது, அப்புறம் அது கருத்து போயிடுது அப்படின்னு. அது போல் உங்கள் விளக்கு இப்போ நான் கழுவி வைக்கிற விளக்கு ஒரு மாதம் ஆனாலும் நல்லா இது போல் பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன். இப்போ இந்த விளக்கை நல்லா குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எப்பயுமே நீங்கள் விளக்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நான் செஞ்ச மாதிரி திரி எரிய விட்டுட்டிங்கன்னா உங்கள் விளக்கு கருத்து போயிடுங்க. நீங்கள் எப்பயுமே அது போல் செய்யாமல் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். இப்போ நான் எடுத்திருக்கிறது கொஞ்சம் விபூதி எடுத்திருக்கேன். இந்த விபூதியை இது போல் எலுமிச்சை பழத்தில் தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு அந்த எலுமிச்சை சாறை பிழிஞ்சு பிழிஞ்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி கொடுங்க. நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் இந்த ஐடியா சொல்லியிருப்பேன். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரு சில பேர் கேட்குறாங்க, அவங்களுக்காக தான் இந்த ஐடியா சொல்கிறேன். நம்ம சாதாரணமாக விளக்கு தேய்ச்சோன்னா அந்த விளக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டோம்னா கருத்து போன மாதிரி ஆகும். அந்த பளபளப்பு தன்மை குறையும். அது குறையாமல் இருக்க இந்த கடைசி சொன்ன ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.